காஞ்சிபுரத்தில் ஒலிமுகமதுபேட்டை பகுதியில் வாகனங்கள் நிறுத்துமிடம் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை அதற்கான நடவடிக்கை எடுத்தது. கடந்த ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்த வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் காஞ்சிபுரம் கோயிலுக்கு வரும் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் நிறுத்துவதற்கு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்கள் நிறுத்தும் இடம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் சொந்தமான இடத்தில் அமைந்துள்ளதால் அதன் நிர்வாகம் கோவில் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் போதிய கழிப்பறைகள், குளியலறை வசதிகள் இல்லை. இந்த பிரச்னை கடந்த ஆண்டும் இருந்தது. அதற்காக வசதிகள் இல்லாமல் திறந்த வெளியில் இயற்கை உபாதை கழிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கூடுதல் கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தப்படும் என கோவில் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அந்த வசதி ஏற்படுத்தவில்லை. தற்போது மேல்மருவத்தூர் மற்றும் ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் வாகனங்கள் இந்த வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் நிறுத்தப்படுகிறது. அங்கு வரும் பக்தர்கள் போதிய வசதிகளின்றி சிரமப்படும் நிலை நீடிக்கிறது. குளியலறை வசதிகளின்றி பெண்கள் திறந்த வெளியில் குளிக்கின்றனர். அங்கு சேகரமாகும் குப்பையை முறையாக தினமும் அகற்றாததால் அசுத்தமாக காணப்படுகிறது. மேலும் குப்பையை அங்கே கொளுத்தி விடுகின்றனர். காஞ்சிபுரம் வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் போதிய வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர்.